வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டு ஓம் போற்றியோம் நம சிவாய் இன்று நம்முடைய திருமணத்தின் ராமானந்த மடாலயம் கோபி பொம்மநாயகம் ஆலயம் செல்வகுமார் அவர்களின் எழுபதாவது அகவை வழிபாட்டு விழா இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தீபாவின் மாமா முருகன் தீபாவின் தோழி சுனிதா வணிகவியல் புவனேஸ்வரி பிசிஏ தாரணி பிரியா தாரிணிப்பிரியா கணிப்பொறித்துறை கருணாநிதி ஆகியோரும் மணநாள் காணும் அவிநாசி அண்ணாமலை சிறுநிதி இணையர் பொள்ளாச்சி லட்சுமி ஜெயவர்தன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோ ஓம் சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நம சிவாய் பகையுணருடையோர் பகையொழிந்து இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயர் எருவி பெறுதல் வேண்டும் உலகணைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் erit cet jambalam